Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் வீட்லேயே திராட்சை பழத்தை வச்சு ஒரு ஸ்குவாஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்பவே சுலபம். இன்றைக்கி இந்த ஸ்குவாஷ் பண்ணுறதுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு திராட்சை எடுத்திருக்கேன். பன்னீர் திராட்சையும் கருப்பு திராட்சையும் கலந்தாப்பில் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பன்னீர் திராட்சை மட்டும் இருந்தால் கூட செய்யலாம். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு உப்பு போட்ட தண்ணியில் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டேன். கொஞ்சம் என்ன தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா டைம் அதிகமாக எடுக்கும். நீங்கள் திராட்சை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த திராட்சையெல்லாம் நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்மாஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இந்த சூடாக இருக்கும்போதே இதை செஞ்சுட்டு நான் இப்போ அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த வடிகட்டின திப்பிலையும் நீங்கள் குளுக்கோந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு லிட்ரு ஜூஸுக்கு நீங்கள் அரை கிலோ சர்க்கரை சேர்க்கணும். இது நான் ஒன்றரை லிட்ரு வந்து வந்திருக்கு எனக்கு, அதனால் முக்கால் கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இதை கொதிக்கும் போது மேலே வந்து அந்த நுர மாதிரி படியும். அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஸ்குவாஷ் நல்லா கிடைக்கும். போய் இருபது நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சர்க்கரை போட்டனால அந்த பிசு பிசுப்பு தன்மை வரணும். குலோப் ஜாமுனுக்கு சர்க்கரை பாகு எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த அளவுக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறமா லெமன் ஜூஸை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு இறக்கி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினவுடனே நல்லா கெட்டியாகிடும். இது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாட்டில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அது நல்லா ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான். ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்குவாஷ் ஊற்றிட்டு ஐஸ் வாட்டரை ஊற்றி கலந்து குடிக்க வேண்டியது தான். சர்க்கரைலாம் போட தேவையே இல்லை. இதுக்கு மேலே சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசின் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.